வணக்கம் உறவுகளே. வினாவிடை. கலிங்கத்துப் பரணியின் ஆசிரியர் யார்? விடை ஜெயங்கொண்டார். உலகின் மிகச்சிறிய தவளை என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை எஸ் ராமகிருஷ்ணன். காலின் ஏழடி பின் சென்று என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? விடை பொருணராற்றுப்படை. நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று குழல் மீன் கறி சமைத்து கொடுத்தனர் என்று கூறும் நூல் எது? விடை சிறுபாணாற்றுப்படை. அல்லில் ஆயினும் விருந்து வரின் உவக்கும் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? விடை நற்றிணை. அதோ அந்த பறவை போல என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை சா முகமது அலி. மருந்தே ஆயினும் விருந்தொடு உண் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது? விடை கொன்றைவேந்தன். அமெரிக்காவில் வாழை இலை விருந்து விழாவை நடத்தும் அமைப்பு எது? விடை மினசோட்டா தமிழ்ச்சங்கம். இட்டதோர் தாமரைப்பூ இதழ் விரித்திருத்தல் போலே என்ற பாடல் வரிகளை இயற்றியவர் யார்? விடை பாரதிதாசன். ஒப்புடன் முகமலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது? விடை விவேக சிந்தாமணி. காசி காண்டம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை அதிவீர ராமபாண்டியர். காசி நகரத்தின் பெருமைகளை கூறும் நூல் எது? விடை காசிக்காண்டம். வெற்றி வேற்கை என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை அதிவீர ராமபாண்டியர். மலைபடுகடாம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை பெருங்கௌசிகனார். மலைபடுகடாம் என்ற நூலின் பாட்டுடை தலைவன் யார்? விடை நன்னன். மலைபடுகடாம் எத்தனை அடிகளை கொண்டது? விடை ஐநூத்தி எண்பத்தி மூன்று அடிகள். கூத்தராற்றுப்படை என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை மலைபடுகடாம். வெற்றி வேற்கை நூலின் மறுபெயர் என்ன? விடை நறுந்தொகை. நைடதம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை அதிவீர ராமபாண்டியர். சீவலமாறன் என்ற பட்டப்பெயருக்கு உரியவர் யார்? விடை அதிவீர ராமபாண்டியர். நன்றி.